குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் தனுசு ராசிக்கு என்ன கிரகநிலை இருக்குதுன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் இணைவு. இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாருங்க. குருவோட வீட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. அதே போல் சுக்கிரனுடைய வீடான ரிஷப ராசியில் உங்களுடைய ராசி அதிபதி குரு வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் உண்டு. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதற்கு முன்னாடி இருந்த அத்தனை விதமான பொருளாதார கஷ்டங்களும் படிப்படியாக நீங்குவதற்குண்டான ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதியான புதன் பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடத்துல அந்த புதன் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது பிப்ரவரி இருபத்தி ஏழுல. நான்காம் இடத்துல புதன் நீச்சம். ஆனால் அங்கே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அந்த புதன் பகவானுக்கு ஏற்படுது. மாத இறுதியில் அது நடக்கிறதுனால மார்ச் மாதத்துல தான் அதற்குண்டான பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது இந்த ஒன்பதாம் அதிபதி மூணுல இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான், பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையுது. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வையில் உங்களுடைய ராசி இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். ஒவ்வொரு விஷயமா நீ பார்ப்போம். நம்ம குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்காரு, ஏழாம் அதிபதி ரெண்டுல.
இரண்டாம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் பலமாக தான் இருக்கார் அப்படிங்கிற அமைப்பில் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக குடும்பத்தை நடத்தி கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகுது. யார் மூலமாக உருவாகுதுன்னா உங்களுடைய தந்தையின் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாகவும் அந்த சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது குடும்பம் சம்பந்தமாக உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய தந்தையோ எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக நம்புங்க. வாழ்க்கை துணையை சொல்லலாம், அதே போல் தந்தையை சொல்லலாம், கூட சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுமே சொல்லலாம். என்னன்னா அவங்களுடைய அனுபவமும் அவங்களுடைய முடிவெடுக்கும் திறனும் உங்களுடைய குடும்பத்தை பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கோ இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகளாகவோ அது அமையும். ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், பாசிட்டிவான விஷயம், ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான செயல்பாடுகளையும் இந்த காலகட்டத்தில் செய்ய போகிறீங்க. முன்னாடி கொஞ்சம் ஃபேமிலி ரீதியாக உங்களுடைய குடும்ப அமைப்புகளில் உங்களுடைய குடும்ப கௌரவம் கொஞ்சம் குறைஞ்சு போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. நிறைய பொருளாதார நெருக்கடிகள், சின்ன சின்ன தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் டவுன் கிரேட் இருந்தது. தொழில் நல்லபடியாக இல்லை கடந்த காலகட்டங்களில். எனக்கு தெரிஞ்ச தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரிய லெவலில் தொழில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தோடு தான் இருந்தது. ஆனால் இனிமேல் இனிமேல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு தொழில் அமைப்புகளில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும். அதற்கு ஆணி வேராக இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறத சொல்லுது. என்ன காரணம்னா, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் ஆகும்போது குடும்ப பெருமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்வீங்க. ஆட்டோமேட்டிக்காக தொழில் குரோத் ஆகும். சரிங்களா? தொழிலை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியது இருக்குது, தனியாக பார்ப்போம். ஆனால் இங்கே குடும்ப அமைப்புகள் சொல்லி பார்க்கும்போது குடும்ப பெருமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்குள்ள புது உறவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அல்லது குடும்பத்திற்கு தேவையான சில விஷயங்களை செய்வீங்க. குடும்பத்தில் ஒரு நபருக்கு வேலை கிடைப்பதற்கோ நல்ல ஒரு பொசிஷனில் போய் உட்கார்றதுக்கோ உண்டான ஒரு காலகட்டமாக இது காட்டுகிறது. அல்லது உங்கள் உறவுகளுக்குள்ளே யாராவது ஒருத்தர் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கோ அல்லது குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. சரி சார், குடும்ப அமைப்புகள் சரி, பொருளாதாரம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி மூணுல இருக்காரு. பொருளாதாரம் உங்களுக்கு வந்து கிராஜுவலாக சீராக இருந்துட்டு இருக்கணும். ஆனால் கடந்த காலகட்டமாக தொழில் அமைப்புகளில் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழலில் பொருளாதார அமைப்புகளையும் கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்குது தனுசு அப்படிங்கிறத சொல்லணும். முன்ன மாதிரி இல்லை சார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் கடந்த காலமாக, கொஞ்சம் காசு பணம் ரொம்ப டல்லாயிடுச்சு, கேட்ட இடத்துல கடன் கிடைச்சிட்டு இருந்தது முன்னாடி, இப்போ கடன் கூட கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலைகள் தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு தான் அதிகம். ஸோ அதையெல்லாம் சரி கட்டிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரி கட்டிக்க முடியும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை விதமான தடைகளும் பிப்ரவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு விலகப் போகுது. ஏன்னா அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அதே போல் இரண்டாம் அதிபதி சனி மூணில் இருந்தாலும் அவர் ஆல்மோஸ்ட் இந்த மார்ச் மாதம் நான்காம் இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்கார். அப்போ ஆல்மோஸ்ட் அவர் வந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். புரியுதுங்களா? உங்களுடைய இரண்டாம் அதிபதி ராசி அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்ததுனால கண்டிப்பாக பொருளாதார ரீதியான சிக்கல்கள் படிப்படியாக குறையும். பிப்ரவரி மாதமே அது புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்குள்ளே அந்த சனி வருவார். ஸோ படிப்படியாக அது குறையிறதுக்கு, பொருளாதார நெருக்கடிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பாதிக்கிறத விட செலவு அதிகமாக இருந்துட்டு இருந்தது. ரெண்டு சம்பாதிக்கிறத விட இன்னொரு மடங்கு சேர்த்து செலவுன்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துட்டு இருந்ததெல்லாம் தாண்டி சம்பாதிக்கிறதும் செலவும் சரியாக முதல்ல, அதுக்கப்புறம் சம்பாத்தியத்தை விட செலவு கம்மியாகும், சம்பாதித்ததுல ஒரு பகுதி கொஞ்சம் மிச்சம் எடுத்து வைக்க முடியும். இது எல்லாம் நடக்கும். ஆனால் அதுக்குண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த மாதம் பிப்ரவரி மாதம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, கணவன் மனைவி உறவுக்குள்ளே எப்படி இருக்கும்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா, பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறாரு, ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கார், ஏழாம் அதிபதி ரெண்டுலையும் மூணுலையும் மாறி மாறி அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும் வாழ்க்கை துணை கிட்ட. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சீக்கிரம் செய்யணும், ரொம்ப வேகமாக நான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வேகம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து மோதல்கள் வரும். அவங்க சொல்கிற காரியத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும், அவங்க விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றியே ஆகணும். அவங்க விருப்பத்தை பூரா உங்கள் தலையில் கொண்டு வந்து திணிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த புதனாகப்பட்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன கம்யூனிகேஷன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மனசில் ஒன்று சொல்ல நினைப்பாங்க, அவங்க வேற மாதிரி சொல்லிடுவாங்க, இல்லை நீங்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்குவீங்க. அப்போது அது கொஞ்சம் தகராறுகளை கொடுக்குது. அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ள என்ன விஷயமா இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்குங்க. மூணாவது நபர் உள்ளே வரும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை அது அதிகப்படுத்த செய்யுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியம் விட்டு கொடுத்து போகிறது. பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க கணவன் மனைவி உறவில். இது கணவன் மனைவி உறவுக்கு மட்டும் கிடையாது, பார்ட்னர்ஷிப்லேயுமே இந்த தொந்தரவு வரும்.
சரிங்களா? உங்கள் ரெண்டு பேர்த்த பிரிக்கிறதுக்கு ஒரு ஆள் உள்ளே வந்து கம்பு சுற்றுவான். இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, பண்ணாத, அவன் பண்ணுறது நீ உங்கள் உங்களுடைய குறைகள் அங்கே சொல்கிறது, அவங்களோட குறைகள் உங்கள் சொல்கிறது உங்கள்கிட்ட சொல்கிறதும் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் கொஞ்சம் அந்த கருத்து வேற்றுமைகளை உருவாக்குறதும் இதெல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும். ஸோ இது கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் உடல் ஆரோக்கியம் எப்படி சாமி இருக்குதுன்னு கேட்டால், நாலாம் இடத்துல ராகு கூட சுக்கிரன் இருக்கிறார். பரிவர்த்தனையில் சுக்கிரன் குரு, பரிவர்த்தனையில் குரு நாலாம் இடத்துக்கு வர்றாரு. ராகுவினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் குறையுது. உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறையிறது. குழந்தைகள் நல்லா படிக்க போகிறாங்க. பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மன ரீதியான நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. அந்த ஆக்சிலேஷன் இல்லாமல் நம்மளுக்கு நல்லா தான் இருக்கு, நம்ம ரெடி ஆகிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்க போகுது. அதே போல் சொத்து, வீடு, நிலம் சம்மந்தமான விஷயங்களில் கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கடன் அமைப்புகள் எல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே கிடைக்க போகுது. அந்த சனி சாரி குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் இப்போ உடல் ஆரோக்கியம் மே மேம்பட போகுது. சொத்து, நிலம், வீடு சம்மந்தமான விஷயங்களில் கடன் கிடைக்க போகுது. தாயாருக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போது. படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிக்க போகிறாங்க. அதுலேயும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தொழில் அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல கேது இருக்கிறாரு. செவ்வாயினுடைய பார்வை அந்த பத்தாம் இடத்துக்கு இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு தொழிலில் சமாளிக்க முடியும். பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு தொழிலை மேனேஜ் பண்ணுறது. தொழிலோ வேலையோ எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு பிப்ரவரி கடைசி ஆகிடும். கொஞ்சம் அழுத்தங்களோடவே செயல்படுவீங்க. தடைகளுடன் காரிய வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். சார், இந்த பிப்ரவரி மாதம் காதல் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு ஒரு ஆணை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க. அது நடந்தே ஆகணும், அவங்க என்ன ஓகே எனக்கு ஓகே சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு பிடிவாதம் இருக்கும். இதே ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்னா உங்கள் லவ்வர் அதிகமாக பிடிவாதம் பிடிப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்காம உங்களால் இருக்கவே முடியாது. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டே ஆகணும். முதல் நாலு நாளைக்கு, பிப்ரவரி முதல் நான்கு நாளைக்கு ரெண்டு பேரும் ஈவனாக இருப்பீங்க. நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் சாந்தமாயிடுவீங்க, அவங்க அப்படியே உக்கிரமாயிடுவாங்க. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்க சொல்கிறத கேட்டே ஆகணும், செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவனும் ஒரு கட்டளைகளோடு இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய லவ் லவ் மேரேஜஸ், அதாவது தனுசு ராசிக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது உங்களுடைய காதலனோ அல்லது காதலினுடைய பிடிவாதத்தால் தான் அந்த திருமணம் நடக்கும். சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும், சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் வந்து தொந்தரவுகள் இல்லை. அதே போல் மனசரிஞ்சு உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம் தருதோ அதுக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு செலவு செய்வீங்க.
எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தருதோ அதுக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா அந்த மாதத்தில். அப்போ அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போங்க. முருகப்பெருமானுக்கு திருநீர் வாங்கி கொடுங்க. கூடவே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் அரளிப்பூ, செவ்வரளிப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வாழ்வில் ஏற்படும் உறுதியாக. மேலும் இந்த மாதத்தில் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.